Ravi அவர்களையும் கவர்னர் அவர்களையும் பாதுகாக்கக்கூடிய, கட்டி காப்பாற்றக்கூடிய வேலையில Murmu அவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போதே இன்னொரு பக்கம் நான்கு மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்து சரண்டர் ஆகியிருக்கிறார் ரவி அப்படின்றதுதான். இவர் வந்து ஒப்புதல் கொடுத்திருப்பது என்பது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா முதல்ல பார்க்கலாம். ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? நம்மளுடைய முதலமைச்சர் அரசியல்ல ஒரு வெளியிட்ட ஒரு அறிவிப்புனாலதான் இப்போ இவர் டெல்லிக்கு ஓடி இருப்பதற்கான மெயினான காரணம். அது என்ன அரசியல் அப்படின்னா, அப்ப நமக்கு என்ன மரியாதை இருக்கு? ஆளுநர் என்பதற்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச அதிகாரமே காலியாயிரும். அப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, தடுத்து நிறுத்துங்க என்பதற்காக தான் டெல்லியில் போய் கதற வேண்டும் என்பதற்காக போய் இப்ப கதறி கொண்டிருக்கிறார் RN Ravi.
ARAkalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் ஊடகவியலாளர் திரு Yasir அவர்கள். வணக்கம் தோழர். மறுபடியும் குறிப்பாக ஆளுநர் வந்து நாலு மசோதாக்கள் ஒப்புதல் அளித்திருக்கிறார். இது வழக்கமா நடக்கிற ஒன்றுதானா, அது அல்லது இதுக்குள்ள இதுவும் அரசு உள்ளீடு இருக்கிறதா? முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அதாவது உச்சநீதிமன்றம் கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி தீர்ப்பு கொடுத்த பிறகு ஆளுநர் நடவடிக்கையில மிகப்பெரிய மாற்றம் வந்திருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த தீர்ப்பு வெளியான உடனே மறுநாளே ராஜேந்திர பாலாஜிக்கு எதிராக அந்த ஊழல் விசாரணைக்கு ஒப்புதல் என்பது கொடுத்தார் RN Ravi. அதன் பின்பு நிறைய மசோதாக்களுக்கு ஒப்புதல் என்பது கொடுத்து விட்டார். இப்போ மிக முக்கியமாக ஆளுநர் நான்கு மசோதாக்கள் ஒப்புதல் கொடுத்தது நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அதாவது இவர் எந்த மசோதா அனுப்புனாலுமே ஒரு மூன்று மாதமாவது காலதாமதம் பண்ணி தான் அது நல்லா இருந்தாலும் அதுக்கு ஒப்புதல் கொடுப்பாரு. இந்த முறை இப்போ பட்ஜெட் கூட்டத்தொடர் இப்பதான் நடந்து முடிஞ்சுச்சு. அந்த கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனேயே நான்கு மசோதாக்கள், அதுவும் நிதித்துறை சார்ந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் என்பது கொடுத்திருந்தார் அப்படின்றது இவர் தீர்ப்பு விஷயத்திற்கு பின்பு இவருடைய நடவடிக்கையில மாற்றம் என்பது வந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்க முடியும். இவருடைய நடவடிக்கையில மாற்றம் வந்திருக்கிறது என்பதை விட இவருடைய நடவடிக்கை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதான் என்னுடைய முதற்கட்ட பார்வை. அப்ப காலதாமதம் செய்யாமல் இவர் வந்து ஒப்புதல் கொடுத்திருப்பது என்பது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா முதல்ல பார்க்கலாம். ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இவருடைய பதவியையும் இவரால ஏற்பட்ட ஒரு தீர்ப்புனாலையும் மிகப்பெரிய சிக்கலை ஒன்றிய பாஜக அரசு ஃபேஸ் பண்ணிட்டு வர்றாங்க. அதனாலதான் குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு அவர்களை விட்டு பதினாலு கேள்விகளை கேட்டாங்க. இந்த பதினாலு கேள்விகள்ல பாத்தீங்கன்னா பதினோரு கேள்விகள் வந்து தீர்ப்பு சம்பந்தப்பட்ட கேள்விகள். பொதுவாகவே ஒரு குடியரசுத் தலைவர் என்பவர் இதற்கு முன்பே பாத்தீங்கன்னா பதினஞ்சு முறை வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒப்பீனியன் என்பது கேட்டிருப்பாங்க. அதாவது பிரிவு நூத்தி நாற்பத்தி மூன்றின் படி உட்பிரிவு ஒன்னின் படி பாத்தீங்கன்னா எப்போதெல்லாம் சட்டத்தின் சட்டம் குறித்து ஒரு சந்தேகம் வருகிறதோ அப்போதெல்லாம் குடியரசுத் தலைவர் வந்து உச்ச நீதிமன்றத்துல சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இது வந்து குடியரசுத் தலைவருக்கு என்று தனியாக ஒரு பிரிவு என்பது அதிகாரம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ஒரு தீர்ப்பு, ஒரு முடிக்கப்பட்ட வழக்கோ, தீர்ப்பு கொடுக்கப்பட்ட வழக்கோ அல்லது பெண்டிங் கேஸ் இருக்கக்கூடிய வழக்குலையோ குடியரசுத் தலைவர் கேள்வி கேட்டார் அப்படின்னா அதற்கு உச்சநீதிமன்றம் பதில் கொடுக்க தேவையில்லை. இதற்கு முன்பு மூன்று முறை அப்படி பதில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் திருப்பி அனுப்பிட்டாங்க. அப்போ இப்ப இருக்கக்கூடிய பதினோரு கேள்விகளுக்குமே அப்படியான பதிலை வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை தான் இருக்குது. வெறும் மூன்று கேள்வி, அதுவும் அவங்க கேட்ட அந்த கடைசி மூன்று கேள்விக்கு மட்டும்தான் உச்ச நீதிமன்றம் தற்போது பதில் கொடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரவி அவர்களையும் கவர்னர் அவர்களையும் பாதுகாக்கக்கூடிய கட்டி காப்பாற்றக்கூடிய வேலையில Murmu அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதே இன்னொரு பக்கம் நான்கு மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்து சரண்டர் ஆகியிருக்கிறார் ரவி அப்படின்றதுதான் இதுல நான் முதல்ல புரிஞ்சுக்கக்கூடிய பார்வையா இருக்கு.
ஒரு பக்கம் சொல்றீங்க, ஒரு பக்கம் வந்து Murmu வந்து அவங்களுக்கு ஆதரவு சொல்றாரு, ஆனா அவங்க வந்து சரண்டர் ஆன மாதிரியான இன்னொரு அரசியல் பண்றாரு. அதுக்கு உண்மையிலேயே காரணம் என்ன? டெல்லி போயிருக்கான காரணம், டெல்லி போய் உடனே போயிருக்காரு இல்லையா, அதுக்கான எதுவும் அரசியல் காரணம் இருக்கா அல்லது வேற எதுவும் காரணம் இருக்கா?
கடந்த ஏப்ரல் எட்டு தீர்ப்புக்கு பின்பு பாத்தீங்கன்னா ஏப்ரல் பதினேழாம் தேதி ஆளுநர் வந்து மூன்று நாள் பயணமாக டெல்லி போனார். அப்போ டெல்லி போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சட்ட நிபுணர்களை வந்து இவருக்கு வந்து கேட்டறிஞ்சார், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது போக மோடி அமித்ஷா கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டார். கடைசி வரைக்கும் மோடி அமித்ஷா இவரை பார்க்கவே இல்லை. ஏன்னா இந்த வழக்குனால இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சிகளை ஒடுக்க முடியாத சூழ்நிலை என்பது மோடி அமித்ஷா அவர்களுக்கு வந்துருச்சு. அப்ப நீதான் அதற்கு காரணம் என்பதற்காகவே ரவி அவர்களை சந்திக்காமையே திருப்பி அனுப்ப முடிவு பண்ணாங்க. ஆனா தங்கர் அவர்கள் அந்த சமயத்துலதான் ஆளுநருக்கு ஆதரவாக பேசி உச்ச நீதிமன்றத்திற்கு எதிராக பேசின உடனே உடனே போய் தங்கர் அவர்கள் போய் பார்க்கிறாரு. நீங்க வந்து ஊட்டி மாநாடுக்கு கெஸ்டா வாங்க அப்படின்னு சொல்லி அழைத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப தங்கரை மட்டுமே பார்த்து விட்டு வந்த சந்திப்பாக அது இருந்துச்சு. இப்போ மறுபடியுமே நேற்றைக்கு காலையில அவசர அவசரமாக டெல்லிக்கு ஆளுநர் ரவி அவர்கள் போயிருக்கிறார். சட்ட நிபுணர்களை வந்து சந்திக்க இருக்கிறார். மே பதினெட்டாம் தேதி திரும்ப வர இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுவுமே இம்முறையுமே இவருடைய பயணம் என்பது கவனிக்கத்தக்க விஷயமா மாறி இருக்கு. எதனால அப்படின்னா நம்மளுடைய முதலமைச்சர் அரசியல்ல ஒரு வெளியிட்ட ஒரு அறிவிப்புனாலதான் இப்போ இவர் டெல்லிக்கு ஓடி இருப்பதற்கான மெயினான காரணம். அது என்ன அரசியல் அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் துணைவேந்தர்கள் நியமிக்கக்கூடிய அதிகாரம் என்பது முதலமைச்சருக்கு தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்புல வந்து கொடுத்துட்டாங்க. இப்படியான தீர்ப்பு கொடுத்த பின்பு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே காலியா இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் பதவிகளை நியமிக்கணும் அப்படின்றதுக்காக பல்வேறு தேடுதல் கமிட்டிகளை அமைச்சுட்டு இருக்கிறாங்க. அதுல ரொம்ப குறிப்பா தமிழ்நாட்டுடைய அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், தமிழ் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், இந்த யூனிவர்சிட்டி எல்லாத்துலயுமே தேடுதல் குழுவை அமைச்சு துணைவேந்தர்களை வந்து கொடுங்க அந்த பட்டியலை அப்படின்னு சொல்லிட்டு குழு என்பது அமைக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்போ இவர் ரவி அவர்கள் டெல்லிக்கு போனதற்கு மெயினான காரணம் என்னன்னா, ஒரு நான்கு பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் தேடுதல் குழுவுல அரசுகள்ல செஞ்ச மாற்றம் தான். அதாவது தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி இந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய தேடுதல் குழு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அமைக்கப்பட்டுச்சு. அதே போல அண்ணாமலை பல்கலைக்கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய தேடுதல் குழு என்பது அமைக்கப்பட்டுச்சு. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேடுதல் குழு என்பது நியமிக்கப்பட்டுச்சு. அதே போல மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டிக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் தேடுதல் குழு என்பது அமைக்கப்பட்டுச்சு அரசால. இந்த தேடுதல் குழுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்க ஆய்வு பண்ணி ஒரு மூன்று பேர்களை ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்குமே மூன்று துணைவேந்தர்களுடைய பேரை இவங்க வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. அதுல ஒரு ஆளை கவர்னர் வந்து தேர்வு செய்வார். இப்படிதான் அரசிதழ் என்பது வெளியிடப்பட்டுச்சு. ஏன்னா நான் சொன்னேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே அரசிதழ்ல தேடுதல் குழுவை அமைச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஏன் இப்ப மூணு வருஷமாக துணைவேந்தர்கள் அமைக்கல, இந்த குழு என்னதான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த ரவி அவர்கள் தான் அதற்கு மெயினான இடைஞ்சல் கொடுத்ததற்கு காரணம். ஒவ்வொரு தேடுதல் குழுவிலையுமே யூஜிசி ஒரு சேர்மன் கொடுக்கக்கூடிய ஒரு பரிந்துரைக்கப்பட்ட நபர் இருக்கணும். யூஜிசி சார்பாக ஒரு நபர் தேடுதல் குழுவில் இருந்தால்தான் இந்த தேடுதல் குழுவை நான் அங்கீகரிப்பேன், நான் இவங்க கொடுக்கக்கூடிய ஆட்களை வந்து நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அந்த ரவி அவர்கள் இந்த தேடுதல் குழுவை வந்து புறக்கணிச்சுக்கிட்டே வந்தாரு. அதனாலதான் அந்த மூன்று வருடமாக இரண்டு வருடமாக இன்னும் துணைவேந்தர்களை நியமிக்கப்படாமையே இந்த பல்கலைக்கழகத்துல இருந்துட்டு வந்துச்சு. ஆனா இப்போதான் அது டெஸ்ட் என்னன்னா, இந்த ரவி அவர்களுக்கு போய் மூன்று பேர் கொடுக்கணும், அதுல ஒரு ஆளை ரவி தேர்வு பண்ணுவாருன்னு இருந்துச்சுல, அதை முதலமைச்சர் எப்படி மாத்திட்டாரு அப்படின்னா, ரவி அவர்களுக்கெல்லாம் கொடுக்க தேவையில்ல, ஆளுநருக்கு கொடுக்க தேவையில்ல, அரசாங்கத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்ட திருத்தத்தை ஒரு அரசிதழ்ல வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது என்ன என்ன அரசிதழ் அப்படின்னா, ஏற்கனவே இந்த தேடுதல் குழு அமைச்சு வெளியிட்டாங்கல்ல அரசிதழ், அதற்கு அந்த அரசிதழ்லயே முதல் பேரால ஆ அப்படின்ற ஒரு பட்டியல்ல மாண்புமிகு ஆளுநர் வேந்தருக்கு அப்படின்ற சொல் தவிர்க்கப்பட வேண்டும் என்று இருக்கு. அது மட்டுமல்ல, இரண்டாவது பேராகிராஃப்ல மாண்புமிகு அண்ணா பல்கலைக்கழகத்துடைய ஆளுநர் வேந்தருக்கு அப்படின்ற வார்த்தை இருக்கு. இந்த ரெண்டு வார்த்தையுமே நீக்கிடணும். ஆளுநர் என்பதற்கு பதிலாக அரசாங்கம் அப்படின்னு சொல்லி போட்டு அரசாங்கத்துக்கு தான் நீங்க ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அரசு ஒரு திருத்தத்தை பண்ணி வெளியிட்டாரு. இதன் பின்புதான் பாத்தீங்கன்னா Murmu அவர்கள் பதினாலு கேள்வியை வந்து ஆஹ் சுப்ரீம் கோர்ட்டு கேட்ட கதையெல்லாம் இருந்துச்சு. இப்படி அரசுதல்ல வெளியானதுனாலதான் இன்னைக்கு வந்துட்டு ஆளுநர் ரவி அவர்கள் அவசர அவசரமாக டெல்லிக்கு போயிருக்கிறார். என்னங்க துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை நம்ம தடுத்து நிப்பாட்டிக்கிட்டு இருந்தோம், யூஜிசி ஆளை போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா எதுவுமே இல்லாம இவர் வந்து இன்னைக்கு வந்து தேடுதல் குழுவை வந்து நீட்டு பதவி நீட்டிப்பு பண்ணிட்டார். அக்டோபர் ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த தேடுதல் குழுவுக்கு உயிரோட்டத்தை கொடுத்து விட்டார். இப்போ தேடுதல் குழு என்பது மூன்று பேரை தேர்வு பண்ணி அரசாங்கத்திட்ட போய் கொடுத்துட்டாங்கன்னா பல்கலைக்கழகத்துல துணைவேந்தரை நியமனம் பண்ணிடுவாங்க. அப்ப நமக்கு என்ன மரியாதை இருக்கு? ஆளுநர் என்பதற்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச அதிகாரமே காலியாயிரும். அப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, தடுத்து நிறுத்துங்க என்பதற்காக தான் டெல்லியில் போய் கதற வேண்டும் என்பதற்காக போய் இப்ப கதறி கொண்டிருக்கிறார் ஆளுநர் ரவி அப்படின்றதான் யதார்த்த ஒரு கிரவுண்ட் ரிப்போர்ட்டா இருக்கு.
சட்டப்படி வந்து முதல்வர் அப்படியான சட்டத்தை பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? சட்டப்படியான நடவடிக்கை தானா, அல்லது அரசியல் சட்டத்தில் எதுவும் திருத்தம் ஆளுநர் தரப்புலையோ அல்லது குடியரசு தரப்புலையோ கொண்டு வரக்கான வாய்ப்பு இருக்கா? அதை எப்படி இறுதியா புரிஞ்சுக்கிறது?
இல்ல, ஆல்ரெடி உச்சநீதிமன்றம் மிக தெளிவாகவே தன்னுடைய தீர்ப்புல வந்து பத்து பில்களை வந்து பாஸ் பண்ணாங்கல்ல, அதுல ஒரு பில்ல வந்து துணைவேந்தர்களை அமைக்கக்கூடிய அதிகாரம் என்பது முதலமைச்சருக்கு தான் இருக்கு அப்படின்ற பில்லுமே பாஸ் ஆயிருச்சு. உச்சநீதிமன்றம் தன்னுடைய நூத்தி நாற்பத்தி ரெண்டு அதிகாரத்தை பயன்படுத்தி அதை பாஸ் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில முதலமைச்சர் செஞ்ச இந்த சட்ட திருத்தம் என்பது, அதாவது அரசு அரசிதழில் வெளியான அந்த திருத்தம் என்பது, ஆளுநருக்கு பதிலாக அரசாங்கம் என்ற திருத்தம் என்பது செல்லுபடியாகும். அதை வந்து தடுக்க தேவையில்ல. ஆனா ஈஸியா BJP விட்டுருமா அப்படின்னு சொல்லி கேட்டா விட மாட்டாங்க. RN Ravi ஒரு பக்கம் டெல்லியில போய் இதை தடுப்பதற்கான வேலையில் ஈடுபடும் போது BJP தமிழ்நாட்டுல என்ன பண்றாங்க அப்படின்னா, சென்னை உயர் நீதிமன்றத்துல இதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு வழக்கே போட்டிருக்கிறாங்க. அதாவது துணைவேந்தர்களை அமைக்கக்கூடிய அதிகாரம் என்பது தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கப்பட்டது வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர் நீதிமன்றத்துல யார் மனு தாக்கல் பண்றாருன்னா பாஜக வழக்கறிஞரான வெங்கடாச்சலபதி என்பவர் ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. இந்த வழக்கு என்பது நீதிபதியான ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு கீழேயும் வி லட்சுமி நாராயணன் அவர்களுக்கு விசாரணைக்கு வந்துச்சு. இந்த வழக்குல மனுவுல என்ன குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுலயே ஏற்கனவே வந்து பல்கலைக்கழகத்துக்கு வேந்தராக முதலமைச்சர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்ட திருத்தம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சட்ட திருத்தத்தை நீக்கம் பண்ணாமையே இவங்க மறுபடியும் புதிய சட்ட திருத்தத்தை பண்ணிட்டாங்க. அப்போ இந்த சட்ட திருத்தம் என்பது சட்டப்பேரவை விதிக்கு முரணாக இருக்கிறது. எனவே இந்த விஷயத்துல துணைவேந்தர் நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை வந்து முதலமைச்சருக்கு கொடுக்க கூடாது. அது மட்டுமல்ல, துணைவேந்தரை யார் நியமிப்பாங்க, அந்த அதிகாரம் யாருக்கு அப்படின்றதையும் மிக தெளிவாக சொல்லல. ஒரு பக்கம் அது சட்டப்பேரவைக்கு இருக்கா, இல்ல அமைச்சரவைக்கு இருக்கா, இல்ல மாநில அரசுடைய நிர்வாக தலைவராக இருக்கக்கூடிய ஆளுநருக்கு அந்த அதிகாரம் இருக்கா அப்படின்றத ஒரு தெளிவில்லாதப்ப இந்த அதிகாரத்தை பறிக்கணும், தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மனு தாக்கல் பண்றாரு. இந்த மனுவை இந்த நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டாங்க. ஏற்றுக்கொண்டு ஒரு வாரத்துக்குள்ள தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உத்தரவையுமே அவங்க போட்டிருக்கிறாங்க. அடுத்த வாரத்திற்கு இந்த வழக்கு என்பது விசாரணைக்கு வருது. நான் என்ன கேட்கிறேன், உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துட்டாங்கன்றப்ப எதற்காக மீண்டும் உயர் நீதிமன்றத்துல போய் இப்படி ஒரு வழக்கு போடணும்? துணைவேந்தர்களை முதலமைச்சர் தான் நியமிக்கணும் அப்படின்னு மிக தெளிவாகவே இந்த மனுவுல இருக்கும்போது, அந்த மசோதாவில இருக்கும்போது, அது சட்டமான பின்பு மீண்டும் ஏன் ஒரு குழப்பத்தை இந்த BJP சார்பாக செய்யறாங்க அப்படின்றதான் இன்னைக்கு முதல்ல எழுந்திருக்கக்கூடிய கேள்வி. அப்போ ஒரு பக்கம் RN Ravi டெல்லிக்கு சென்று தன்னுடைய ஆட்களிடம், முதலாளிகளிடம் கதறி கொண்டிருக்கிறார், எப்படியாவது வந்து மாத்தலாமா அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் கோர்ட்டு மூலமாக BJP இதை தடுத்து நிறுத்தலாமான்றாங்க. அப்ப இதெல்லாம் ஏன் இவ்வளவு தூரத்திற்கு BJP தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இது வந்து மாணவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். நீங்க அரசியல் மோட்டிவ் பண்றீங்க, இந்த சட்டத்தை நிறைவேற்றினா முதலமைச்சர் வந்து மிகப்பெரிய அளவுல அவர் வந்து கோல் போட்டுருவாரு, அவருக்கு ஓட்டெல்லாம் விழுந்துரும் அப்படின்னா கூட அரசியல் ரீதியாக நீங்க தடுக்கலாம். ஆனா இது மாணவர்களுடைய சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். மாணவர்களுடைய வாழ்க்கையில நீங்க விளையாண்டுகிட்டு இருக்கீங்க. ஒரு துணைவேந்தர் இல்லாதனால அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு என்ன கதி நேர்ந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நிர்வாகம் என்பது துணைவேந்தருக்கு தான் இருக்கும். அந்த துணைவேந்தர்களை எந்த பல்கலைக்கழகத்துக்குமே நான் நியமிக்க மாட்டேன், பட்டமளிப்பு விழா நடத்த மாட்டேன், அவங்களுக்கு பட்டம் என்பது கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அந்த மாணவர்களுடைய கல்வி கற்று என்ன பயன்?
அதனால எவ்வளவு பெரிய மோசமான விளைவுகள் நம்ம நாட் நம்ம தமிழ்நாட்டுல ஏற்பட்டிருக்கு தெரியுமா? அப்ப திரும்ப திரும்ப தமிழ்நாட்டு மாணவர்களுடைய வாழ்க்கையில் விளையாட வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு செயல்படுவதால்தான் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பின்பும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய, அது இல்லீகலாக தடுத்து நிறுத்தக்கூடிய வேலையில ஒரு பக்கம் Murmu அவர்கள் ஈடுபடுறார், இன்னொரு பக்கம் ஆளுநர் ரவி அவர்கள் ஈடுபடுறாங்க, இன்னொரு பக்கம் BJP இது போன்ற வழக்குகளை கோர்ட்ல போடுறாங்க. ஆனா எத்தகைய வழக்குகளை போட்டாலும் எத்தகைய இடைஞ்சல்களை கொடுத்தாலும் கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு இதுல வெற்றி பெறதான் போகிறது. இவர்கள் போட்ட அத்தனை ஆஹ் விஷயங்களையுமே ஆல்ரெடி நம்ம முறியடிச்சுக்கிட்டு தான் வர்றோம். அந்த வகையில இந்த விஷயத்தையுமே நம்ம முறியடிக்க தான் போறோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்ற முதலமைச்சருடைய கோடிட்டு காட்டக்கூடிய அந்த வரிகளை தான் இப்பவும் நான் சொல்லி காட்டுகிறேன். கண்டிப்பாக BJP யும் ஆளுநர் ரவியும் இந்த விஷயத்தில் தோற்று போவார்கள். துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் முதலமைச்சருக்கு தான் இருக்கிறது. அவர்தான் நியமிப்பார். அவரிடம்தான் மூன்று பேர் கொண்ட அந்த குழு குழு என்பது மூன்று பேரை வந்து கொடுக்க போகிறார்கள். அது ஒருவரை முதலமைச்சர் நியமனம் பண்ணதான் போகிறார். இதில் ஒரு சதவீதம் கூட ஒரு பிசிறு கூட மாறப்போவதில்லை அப்படின்றதான் என்னுடைய பார்வையா இருக்கு.
வந்து டெல்லி ஆளுநர் செல்வது வெறும் சுற்றுப்பயணம் அல்ல, அதுல ஒரு அரசு நடவடிக்கை இருக்குது. BJP கோர்ட்டுக்கு போறதும் அரசியல் இருக்கு, ஒட்டுமொத்தம் எல்லாமே அரசியல் இருக்கு. அதையும் தாண்டி தமிழ்நாடு நிற்கும் சொல்றீங்க. உங்களுடைய கூர்மையான விமர்சனங்களை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேர ஒதுக்கி.
நன்றி.